stunt நடிகரின் வாழ்வு எப்படி முடிந்தது? இந்த சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க. முதல்ல ஆரம்ப காலத்துலேருந்து இன்னிய வரைக்கும் சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற பேக் ஸ்டாஃப் உயிரை பணயம் வைத்து தான் இந்த ஷூட்டிங் நடத்துகிறாங்க. இண்டஸ்ட்ரியில் ஹீரோக்கு எவ்வளோ கோடி கோடியாக கொடுக்குறாங்க, ஹீரோயினுக்கு எவ்வளோ கோடி கோடியாக கொடுக்குறாங்க. இது வந்து மரபு சாரா ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கம்பெனினாக்கா அதுக்கு ஒரு செட்டப் இருக்கும். ஹீரோயின் ஹீரோயின்லாம் நல்லா சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்வாதாரத்திலும் நம்ம முன்னேற்றணும் இல்லைங்களா? இந்த சினியில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து சதவீதம் அந்த ப்ரொடியூசர்லேருந்து நடிகரில் இருந்து டிஸ்ட்ரிபியூட்டரில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு பத்து சதவீதம் பீப்புள் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்களே கண்டி அதர் பீப்புள் சினி ஃபீல்டில் ரொம்ப சம்பாதிக்கிறது இல்லைங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. Cinema a dream industry, கனவு தொழிற்சாலை. அந்த கனவு தொழிற்சாலையில் உருவாக்கி வருகின்ற ஒவ்வொரு படமும் வெளியில இருந்து பார்க்கும்போது அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நமக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு hero heroine அதில் நடித்த மக்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும், அவங்க தான் பிரபலம் அடைகிறாங்க. அந்த cinema இண்டஸ்ட்ரிக்கு பின்னாடி எவ்வளவு குடும்பங்கள் உழைக்கிறாங்க, எவ்வளவு பேர் உழைக்கிறாங்க, அவங்களுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய குடும்பங்கள் இருக்குது அப்படின்றது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. Cinema industry, yes, it's a very fantastic dream industry. ஆனால் அது பின்னாடி எவ்வளவு உழைப்பவர்களுக்கான ஊதியம் கிடைக்குதா, உழைப்பவர்களுக்கு என்ன மதிப்பு இருக்குது, அதெல்லாம் பற்றி பேசலாம் தான் இந்த வீடியோ. ஏன் இதை பேச வேண்டிய தருணம் இங்கே வந்தது அப்படின்றத நீங்கள் கேட்கலாம். இப்போ ரீசண்டாக பா ரஞ்சித் அவர்கள் ஒரு படம் எடுக்கிறார். அதில் ariya அவர்கள் நடிக்கிறார், ஹீரோவாக நடிக்கிறாங்க. அந்த படம் எடுக்கும்போது ஒரு stunt மாஸ்டர் ஒரு car சீன் வருது. ariya அவர்கள் காரில் வந்து ஒரு ஜம்ப் பண்ணுற மாதிரி ஒரு சீனு. நார்மலாக ஹீரோஸ் வந்து இவங்கெல்லாம் பண்ண மாட்டாங்க, அந்த காலத்து ஹீரோஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. அந்த காலத்துலேருந்து stunt நடிகர்கள் தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு stunt நடிகரின் வாழ்வு எப்படி முடிந்தது அப்படின்னு சொல்றதுக்காக தான் இந்த காணொலி. அந்த படத்தில் அந்த stunt நடிகரை போடுறாங்க. அவர் பேர் மோகன்ராஜ். அவர் வந்து நிறைய stunt பண்ணியிருக்கார், நிறைய car சேசிங் நிறைய பண்ணியிருக்கார். ரஜினி காலத்து படத்துல இருந்து பண்ணிட்டு இருக்கார், இன்னும் பண்ணிட்டு இருக்கார். அவ்வளோ திறமை வாய்ந்த ஒரு ஒருத்தர் தான் அதில் போடுறாங்க. அப்படி என்னன்னாக்கா accident பை ஆக்சிடென்ட்ல அந்த car ஒரு மேடு மாதிரி இருக்கும், ஜம்ப் பண்ணணும் கார்ல இருந்து. அது scorpio car. ஒரு மூணு அடிக்கு வந்து ஒரு ரேம்ப் மாதிரி போட்டு வச்சிருப்பாங்க, மூட்டைகள் அடுக்கி அதுல ஒரு பலகை போட்டு வச்சிருப்பாங்க. இந்த car ஸ்ட்ரைட்டா அதுல ஏறி அந்த பக்கம் போய் விழணும், அப்படியே car பறந்து போற மாதிரி ஷூட்டிங் எடுப்பாங்க. இதுதான் நார்மலா நடக்கும். இப்படி எடுக்கின்ற பொழுது அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான். car ஏறும்போது ஸ்ட்ரைட்டா ஏறாம சைட்ல ஏறிடுது. அதனால என்ன ஆகுதுனாக்கா car பிறண்டுடுது. போகும்போதே நீங்கள் வீடியோலெல்லாம் பார்க்கலாம், அப்படியே ரெண்டு மூணு பெரல் பிறந்து அந்த car விழுந்து அதில் இருக்கின்ற அந்த மோகன்ராஜ் என்கின்ற ஒரு fighter அப்படின்னு நான் கொலக்கல் லாங்குவேஜில் சொல்லுவாங்க. அவர் stunt பர்சன், அவர் அவர் இறந்துட்டார். இம்மிடியட்டாக எல்லாம் போய் ட்ரீட்மெண்ட்டுக்கு கொடுக்குறாங்க, ஃபஸ்ட் எய்ட் கொடுக்குறாங்க, டாக்டர்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் போகிறாங்க. ஆனால் இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப சோகமான ஒரு முடிவு. அதுக்கு ப ரஞ்சித் அவர்கள் அவர்களுடைய ஃபேமிலிக்கு ஏதோ பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, பர்சனலாக பண்ணுறாங்க, இது பண்ணாங்க. ஆனால் இப்போ நான் சொல்ல வந்த கருத்து என்னன்னாக்கா, ஒரு இண்டஸ்ட்ரி, ஒரு கம்பெனின்னு இருந்தாக்கா கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் இருக்கும், esi இருக்கும், கிராஜுவிட்டி இருக்கும், அவங்களுடைய மெடிக்கல் எக்ஸ்பென்ஸுக்கான ஒரு பாதுகாப்பு இருக்கும், இன்சூரன்ஸ் இருக்கும். ஆனால் இந்த சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த மாதிரி எதுவுமே கிடைக்கிறது இல்லைங்க. முதல்ல ஆரம்ப காலத்துலேருந்து இன்னிய வரைக்கும் சினி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுற பேக் ஸ்டாஃப் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா லைட்மேன் இருக்கிறாங்க, ஜென்ரேட்டர் ப்ரொடியூஸ் பண்ண அந்த கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கின்ற அந்த ஒரு டீம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த stunt காட்சிகள் நடக்கும்போது ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கேமராவை ஒரு வண்டியில் வச்சுட்டு அப்படியே சுற்றிட்டு இருப்பாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்ட்ரைட்டாக அந்த கேமரா இருக்காது. அந்த ஒரு சேசிங் சீன் நடக்கும்போது ஒரே இடத்துல இருந்து கேமரா வச்சு எடுக்க முடியாது. அந்த ரிக் அந்த வண்டியில் வச்சுக்கிட்டு தான் அந்த கேமராவை எடுத்துகிட்டு போகிறாங்க. அவங்கெல்லாம் உயிரை பணயம் வைத்து தான் இந்த ஷூட்டிங் நடத்துகிறாங்க. இந்த உயிரை பணயம் அடித்து பல மக்கள் உயிரை பணயம் வைத்து எடுக்கின்ற இந்த படங்கள் தான் பல படங்கள் சக்ஸஸ் ஆகுது, சில படங்கள் தோல்வி அடையுது. என்னதான் செலவு பண்ணி எடுத்தாலும் இந்த மாதிரி இருந்தாலும் ஜனங்க பார்க்கலனாக்கா அந்த படம் சக்ஸஸ் ஆகாது. நம்ம என்ன சொல்ல வரோம்னாக்கா, இந்த மாதிரி சினிக்கு பேக் சைடில் இருக்காங்க இல்லைங்களா, அவர்களுடைய வாழ்வு நல்லா வளம் பெறணும் அப்படின்னாக்கா இதையும் ஒரு இண்டஸ்ட்ரியாக கன்சிடர் பண்ணணும். இண்டஸ்ட்ரியில் ஹீரோக்கு எவ்வளோ கோடி கோடியாக கொடுக்குறாங்க, ஹீரோயினுக்கு எவ்வளோ கோடி கோடியாக கொடுக்குறாங்க. அதில் நம்ம கோடி கோடியாக கொடுக்க வேண்டாம். இந்த மாதிரி சப்போர்ட்டிங் ஸ்டாஃபுக்கு அட்லீஸ்ட் ஒரு நாமினல் வேஜஸ், அதாவது ஒரு கம்பெனியில் வேலை செஞ்சால் ஒரு எம்ப்ளாய்க்கு எவ்வளோ சம்பளம் கிடைக்குமோ அதுக்கு ஈக்குவலாக இந்த சினியில் இருக்கிறவங்களுக்கும் பணம் கொடுத்தாங்கனாக்கா, அதாவது சேலரி கொடுத்தாங்கனாக்கா அவர்களது வாழ்வு சிறப்பாகும். இப்போ அவர் இறந்துட்டாரு, இவர் பர்சனலாக கொடுத்த காசை வச்சு அவர் என்ன பண்ண முடியும் அந்த ஃபேமிலி. இதுவே அந்த இறந்த அந்த fighter, அதாவது அந்த stunt மாஸ்டருக்கு ஒரு பிஎஃப்ஓ, ப்ராவிடென்ட் ஃபண்டு, esi இல்லை அதர் மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் இருந்ததுனாக்கா அவருக்கு ஒரு லம்பான அமௌண்ட் இன்சூரன்ஸ்லேருந்து கிடைச்சிருக்கும். அதை வச்சு அந்த குடும்பம் பழைச்சிருக்கும். இப்போ அது இல்லாதனால அவங்க குடும்பத்துக்கு இப்போ கஷ்டம்தான். இதே மாதிரி இவர் மட்டும் இல்லை, நிறைய accident இந்த மாதிரி நடக்குது. இந்த சினி ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்பராக இது வந்து மரபு சாரா ஒரு இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு கம்பெனினாக்கா அதுக்கு ஒரு செட்டப் இருக்கும். அந்த செட்டப்புக்குள்ளே வரவங்களுக்கு வந்து என்ன இருக்கும், ஒரு சோஷியல் பெனிஃபிட்ஸ் கொடுப்பாங்க. இந்த மரபு சாரா இருக்கிற இந்த ஷூட்டிங் எடுக்கும்போது ஒரு ஸ்பாட்டுக்கு வருவாங்க, எடுப்பாங்க, ஷூட்டிங் முடிச்சோன்னே எல்லாம் போயிடுவாங்க. அன்னன்ன வேலைக்கு அன்னாடம் காட்சிகள் அப்படின்றாங்களே, அந்த மாதிரி ஒரு நிலைமையில தான் இந்த ஷூட்டிங் பேக் பீப்புள் இருக்கிறாங்க. heroine ஹீரோயின்லாம் நல்லா சம்பாதிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் இவங்களுக்கும் இவங்களுடைய வாழ்வாதாரத்திலும் நம்ம முன்னேற்றணும் இல்லைங்களா? அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இவங்களையும் அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே கொண்டு வரலாம். அதாவது ஒரு இருபது பேருக்கு மேலே இருந்தால், பத்து பேருக்கு மேலே இருந்து தொழில்நுட்ப இயந்திரங்களை வைத்து எடுத்தாலே அது ஒரு ஃபேக்ட்ரி இல்லை ஒரு ஷாப் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சினிங்கிறது ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் பேரை வச்சு எடுக்கின்ற ஒரு இண்டஸ்ட்ரி. அவங்களுக்கு யூனியன்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, இல்லாமல் இல்லை. ஆனால் இதுவும் ரெகக்னைஸ் பண்ணாமல் இருக்குது. அதையும் ரெகக்னைஸ் பண்ணிட்டு இவங்களுக்கான ஒரு pf இஎஸ்ஐன்னு ஒரு பத்து பர்சன்ட் அவங்க கொடுக்குற சம்பளத்தில் ஒரு பன்னெண்டு பர்சன்ட் பிடிக்க போகிறோம். பிடிச்சி பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்டில் கட்ட போகிறோம். கட்டுறதுல என்ன ஆகிட போகுது? அதை கட்டுறதுனால அவங்களுக்கு எவ்வளோ பெனிஃபிட் கிடைக்கும்? esi பெனிஃபிட் கிடைக்கும், மெடிக்கல் பெனிஃபிட் கிடைக்கும். அவங்க சொந்த காசை கொண்டு போய் கொடுக்காம கவர்மெண்ட்ல, அதாவது esi ஹாஸ்பிட்டல்லையோ இல்லை there is something called employee linked insurance scheme provident ஃபண்ட்லேயே இருக்குது. இவங்க தனியாக அதுக்காக காசு செலவு பண்ண வேண்டாம். இவங்க பிடிக்கின்ற அந்த பன்னிரெண்டு பர்சன்ட், அந்த எம்ப்ளாயர் போடுற அந்த பன்னெண்டு பர்சன்ட் இருபத்தி நாலு பர்சன்ட் டெபாசிட் பண்ணுறதுலே எம்ப்ளாயி லிங்க்டு இன்சூரன்ஸ் ஸ்கீம் அப்படிங்கிறதுல அவங்களுக்கு பணம் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இந்த இண்டஸ்ட்ரியை why can't the other people consider as an professional industry? இல்லை எல்லாருமே நிறைய சம்பாதிச்சுட்டு போகிறது இல்லைங்க, ஒரு லிமிட்டெட் பீப்புள் தான். இந்த சினியில் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பத்து சதவீதம் அந்த ப்ரொடியூசர்லேருந்து நடிகரில் இருந்து டிஸ்ட்ரிபியூட்டரில் இருக்கிறவங்க மட்டும்தான் ஒரு பத்து சதவீதம் பீப்புள் தான் நல்லா சம்பாதிக்கிறாங்களே கண்டி அதர் பீப்புள் சினி ஃபீல்டில் ரொம்ப சம்பாதிக்கிறது இல்லைங்க. சினி ஃபீல்டு வந்து ட்ரீம் இண்டஸ்ட்ரியாக இருந்தாலும் அதில் வந்து சர்வை பண்ணுறவங்களுடைய வாழ்க்கைன்றது ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமா இருக்குது. ஒன்றும் இல்லைங்க, ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கிரேன் மனோகர்னு ஒருத்தர் இருப்பார், கொஞ்சம் குண்டா குள்ளமாக இருப்பார். வடிவேல் படத்துலலாம் நிறைய நடிச்சிட்டு இருந்தார், நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல. நிறைய படம் நடிச்சிருக்காரு, நிறைய காமெடியன்ஸாக இருந்திருக்காரு, நல்ல பெரிய ஹீரோஸ்லாம் இருக்காரு. அவர் என்ன இந்த கிரேன்ஸ்லாம் சில வாடகை விட்டு பழக்கிற அந்த இது இருந்தார். அவருடைய வாழ்வாதாரம் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அவர் ஒரு மிடில் கிளாஸ் பீப்புள் என்ஜாய் பண்ணுற ஒரு லைஃப் ஸ்டைலை கூட அவரால் என்ஜாய் பண்ண முடியாமல் கீழே போயிட்டு இருக்காங்க. அதனால நடிகர்களும் அந்த டெக்னிக்கல் பீப்புளும் சினி ஃபீல்டில் சிலர் மட்டும்தான் மேலே வராங்களே கண்டி பலர் மேலே வர முடியுதில்ல. மேலே வரணும், அவங்களுக்கான கூ கூலிய ஊதியத்தை கொடுத்தா போதும். நம்ம என்ன சொல்ல வரோம்னாங்க, அவங்களுக்கும் அந்த சினி ஃபீல்டில் இருக்கிற மரபுசாரா அந்த ஊழியர்களுக்கும் ஒரு யூனியன் இருக்கணும். யூனியன்ங்கிறது நம்ம வந்து சொல்றது ட்ரேட் யூனியன் மாதிரி சொல்லலை, அவங்களுக்கு சோஷியல் செக்யூரிட்டி மெஷர்ஸ் கொடுக்கணும், ப்ராவிடென்ட் ஃபண்டு கொடுக்கணும், esi கொடுக்கணும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறாரு, அப்பா இந்த கம்பெனியில் நான் இருந்தேன், இந்த இதில் தான் இருக்கேன், எனக்கு ஒரு கிராஜுவிட்டி கொடுங்க அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுடைய குடும்ப வாழ்வாதாரமும் வளம் பெறும். இந்த மாதிரி அன்எக்ஸ்பெக்டட் டெத், இது யாரும் நான் நினச்சி பார்த்து நடக்கிறதில்ல. அவர் எக்ஸ்பீரியன்ஸ் fighter தான், அவர் இறந்துட்டார். இருந்தாலும் அவங்களுடைய ஃபேமிலி இப்போ தெருவில் நிற்கிறாங்க இல்லைங்களா? அதுக்காக இந்த சோஷியல் செக்யூரிட்டி மெஷர்ஸ்குள்ள இந்த சினி ஃபீல்டு பீப்புளும் வந்தாக்கா அவங்களுடைய குடும்பத்தின் வாழ்வு சிறக்கும். இதை சொல்லலான்றதுக்காக தான் இந்த காணொலி. நன்றி, வணக்கம்.